தமது கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு என ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் கூறுகின்றனர்.
සජබෙත් එක්ක
ஐக்கிய மக்கள் சக்தியுடன் முதலாவது கலந்துரையாடல் நடத்தியுள்ளோம். அது மிகவும் வெற்றிகரமாகவும் சுமூகமாகவும் இருந்தது. அடுத்த கலந்துரையாடலில் மற்ற விடயங்களை பற்றி
நேரம் எவ்வாறு தீர்மானிக்கப்பட்டுள்ளது?
සාමාන්‍යයෙන්
எதிர்வரும் நாட்களில் ஒரு திகதி நிர்ணயித்து அதனை செய்வோம். ஒரு பெரிய நிலைப்பாடு உள்ளது. அதை நான் சமூக ஊடகங்களில் பார்த்தேன். எங்களுக்கு வந்த அழைப்புகளிலிருந்து பெரும்பான்மையானவர்கள் இதனை ஆதரிக்கின்றனர். எனவே இரு கட்சிகளும் இதனையே செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுள்ளதாக நான் நினைக்கின்றேன். நாட்டின் எதிர்காலத்திற்காகவும் இந்த மக்களின் எதிர்காலத்திற்காகவும் அதனை நிச்சயமாக செய்ய வேண்டும்.
புதிய டிஜிட்டல் கட்சியாக சிறிகொத்தாவை உருவாக்கும் பணிகள் நடந்து வருகின்றன. முதலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைந்து முழு எதிர்க்கட்சியையும் ஒன்றிணைப்பதே மிகப்பெரிய சவால் என்று நான் நினைக்கின்றேன்.
ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணிக்கு தயாரா?
විශේෂයෙන් මම නියෝජනය
குறிப்பாக நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் கண்டி மாவட்டத்தில் அனைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைவதை காண்பதில் ஆர்வமாக உள்ளனர். எனவே இந்த கூட்டணியின் விடயம் எமது தலைவர் சஜித் பிரேமதாசவின் தலைமையில் நடைபெற வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி மக்களிடமிருந்து ஒரு ஆணையை பெற்றுள்ளது. பாராளுமன்றத்திலும் எதிர்க்கட்சியிலும் அதிக எண்ணிக்கையிலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களிடம் உள்ளனர். எங்கள் தலைவரே இதனை நிச்சயமாக வழிநடத்த வேண்டும்.
නායකත්වය දරන්න ඕනේ.
ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி கூட்டணியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இல்லையா?
තමයි එක්සත් ජාතික පක්ෂ
அன்றிலிருந்து எங்கள் கருத்து என்னவென்றால், ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒரே அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் மற்றும் ஒரே பொருளாதார கொள்கையில் நம்பிக்கை கொண்ட கட்சிகள். அதே நேரத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பது வெவ்வேறான பொருளாதார கொள்கைகள், வேறுபட்ட கண்ணோட்டம், தேசியவாதத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட கொள்கையை கொண்ட ஒரு கட்சி. அவர்கள் எப்போதும் புதிய தாராளமய பொருளாதார கொள்கையை நம்பிக்கை கொண்டுள்ளனர். ஆனால் ஒரு கட்சியாக நாங்கள் அதனை நம்புகின்றோம். மேலும் நாங்கள் எப்போதும் ஒரு தேசிய பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை எதிர்பாராத வழிகளில் உருவாக்கியுள்ளோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, தேசிய சுதந்திர முன்னணி, பிவித்துரு ஹெல உறுமய போன்ற கட்சிகளுடன் இணைந்து பணியாற்றுவதில் நாங்கள் ஆர்வம் காண்பித்தாலும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து பணியாற்றுவதில் நாங்கள் ஆர்வம் காட்டவில்லை.
උත්සුක වුණේ නැහැ.